அன்பிற்கினிய மாணவ செல்வங்களுடைய பெற்றோர்களே, மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் முதலிலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த AIM அறக்கட்டளையினுடைய தலைவர் அவர்கள் இது மாதிரியான செயல்பாடுகளை செய்வது இந்த திருமயம் பகுதியிலே மிக அருமையாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. நான் ஒரு செய்தியாளர் என்ற முறையிலே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று நூலகத்தில் அவருடைய செயலாக்கம் வந்து கொண்டிருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு ஏரியாவாக ஒவ்வொரு இடத்துல, திருச்சி வேற தமிழ்நாடு முழுக்க போகிறார். அது எனக்கு பெருமையாக இருக்குது. அந்த நிகழ்வு, அவர் செய்கின்ற பணி, இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு பொது சேவை, ஒரு பொது உடைமையாக இருந்து ஒரு பொதுமக்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை செய்வதற்கு ஆர்வம் கொண்டு செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அது மிகையாகாது. உண்மையிலே அவரை நான் கனிவாக மிக உள் மனதோடு அவரை நான் முழு மனதோடு வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். இந்த செல்வங்கள், குழந்தை செல்வங்கள் அனைவரும் இப்ப நான் கவிதையிலே படிப்பேன் என்று சொன்னார்கள். கவிதை யாருக்கு எழுத தெரியும் என்று கேட்டார்கள். ஆனால் இவ்வளவு பெரிய குழந்தைகள் இருக்கிற இடத்திலே இந்த குழந்தை கையை தூக்குகின்றது. அப்ப அந்த கவிதையினுடைய வல்லமை எப்படி இருக்கும் என்பதை நான் சொல்லும் போதே அது அறியும் என்று நான் நம்புகிறேன். ஆகவே அந்த அறிவு உணர்ச்சி, அறிவு தெளிவு, அறிவு உடைமை இத்தனையும் இந்த குழந்தைகளுக்கு இருக்குமேயானால் வருங்காலத்தில் இது ஒரு பெரிய அரசு நிபுணர்களாகவும் அதிகாரிகளாகவும் ஆட்சியாளர்களாகவும் பல விதங்களில் வந்து கொண்டே இருக்கலாம். இன்றைக்கு நான் மேலூரிலே படித்தேன். சின்ன மாணவனாக இருக்கிறதுலிருந்தே கவிதை எழுத ஆரம்பித்தேன். ஆனால் எனக்கு இப்போதான் என்னுடைய கவிதைகளை வெளிப்படுத்துவதற்கான ஒரு காலகட்டாயம் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை நான் உணர்கிறேன். ஆகவே இந்த கவிதையெல்லாம் என்று சார் வந்து இப்போதான் சொன்னார், ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி சொன்னார், நீங்கள் இந்த மாதிரி கவிதை ஒன்று எழுதிட்டு வந்துருங்கன்னு சொன்னார். அதனால் உடனே அவசர அவசரமாக எழுதி கொண்டு வந்திருக்கின்றேன். அதில் ஏதும் பிழை இருந்தால் தயவுசெய்து நீங்கள் எல்லாம் என்னை மன்னித்து அருளும்படி மிக பணிவன்போடு கேட்டுக்கொண்டு சாருக்கு இடமளித்து அவருடைய செயல்பாட்டுக்கு டயத்தை அதிகம் ஏற்படுத்தாமல் உங்கள் மத்தியில் இந்த கவிதை வாசிக்கின்றேன்.
சிறுவர்களுக்கும் எய்ம்ஸ் அறக்கட்டளைக்கும் கவிதை. சிறுவர்களின் சிற்றரசரே, சிந்தனையின் செல்வரே, சிறுவர்களின் சிற்றரசரே, சிந்தனையின் செல்வரே, யாம் படித்த கல்வியாம், யாம் படித்த கல்வியாம் மாணவ செல்வங்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு, நலிந்தோர் உளமகிழ, நலிந்தோர் உளமகிழ, நற்செயலாய் கல்வி சிறக்க, நற்செயலாய் கல்வி சிறக்க, குட்டீஸ் கொண்டாட்டமாம், குட்டீஸ் கொண்டாட்டமாம் குழந்தைகளின் உள்ளங்களிலே, குட்டீஸ் கொண்டாட்டமாம் குழந்தைகளின் உள்ளங்களிலே, ஸ்போக்கன் இங்கிலீஷாம், ஸ்போக்கன் இங்கிலீஷாம் பொறுமையுடன் கற்க வேண்டி, சிலம்பு ஆட்டமாம், சிலம்பு ஆட்டமாம் சிந்தனையின் சிறுவர்களுக்கு, சிலம்பு ஆட்டமாம் சிந்தனையின் சிறுவர்களுக்கு, இசை நடனமாம், இசை நடனமாம் இன்னிசை சிறுவர்களுக்கு, இசை நடனமாம் இன்னிசையின் சிறுவர்களுக்கு, பெற்றோர் கவலை நீங்க பேணி காக்கும் குழந்தைதம், பெற்றோர் கவலை நீங்க பேணி காக்கும் குழந்தைதம், எய்ம் அறக்கட்டளையாம், எய்ம் அறக்கட்டளையாம் எளிய மக்களின் தொண்டுகளே, எய்ம் அறக்கட்டளையாம் எளிய மக்களின் தொண்டுகளே, எண்ணிலடங்கா பெருமைதனில், எண்ணிலடங்கா பெருமைதனில் என்றுமே நமது தலைவர் சைமனே என்று அவர்களுக்கு கவிபாடி அவர்களுடைய டயத்துகளை வேஸ்ட் பண்ணாமல் அவர்களை மறுபடியும் அவர்களுடைய நிகழ்ச்சியை தொடங்கும்படி பணிவோடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.